வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. என் தலைவனுக்காக, என் விஜய்க்காக நான் இங்கே செத்து போனாலும் அது கெத்து. என்னமோ பேசியிருக்காங்கல்ல. எதுக்கு பேசியிருக்காங்கன்னா, கூட்டத்துக்கு போகாத மிதிச்சு கொன்ற போறாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. உடனே அந்த பொம்பளை இங்க வந்து மயக்க நீட்டின உடனேயும் மனசுல இருக்கிறதெல்லாம் பேசுறாங்கிற நினப்புல மனநல பெறட மாதிரி பேசிருச்சு. மரகண்ட மாதிரி பேசிச்சுன்னு வச்சுக்கலாம். இப்ப அந்த மரக்கண்ட போன அந்த மங்கைக்கு, சாரி, அந்த மரமண்டைக்கு மண்டையில அடிச்ச மாதிரியே சில விஷயங்களை சொல்ல போறோம்.
போறியா? செத்துருவ. கரூர்ல நடந்ததல்ல, செத்துருவ. உன் காசு, உனக்கு காசு தருவாங்க. நான் காசுக்காக போல. என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன். தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். என்ன எல்லாம் போன் பண்ணாங்க.
நீ எல்லாரும் மனுஷியா அப்படின்னு கண்டபடி திட்டத்தான் தோணுது. ஆனா நம்ம அப்படி பேச மாட்டோம். ஏன்னா அறிவுங்கிறது அரிசி அளவுக்கு இருந்தா கூட இப்படி பேசியிருக்க மாட்டாங்க. நீ செத்து போயிரு, நீ ஒண்ணும் வாழ்ந்து ஒன்னும் கிழிக்க போறது இல்ல, சாகிறது நல்லதுதான். ஆனா சாகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு செத்து போங்க. உசிலம்பட்டி உசிலம்பட்டின்னு ஒரு கிராமம், உங்களுக்கே நல்லா தெரியும். கருத்தம்மா படத்துல அந்த கிராமத்தை பத்தின கதை தான் இருக்கு. ஒண்ணும் இல்லக்கா, பொம்பளை புள்ள பிறந்தா கள்ளிப்பாலை கொடுத்து கொன்னு ஓடுவாங்க. ஏன் தெரியுமா? அந்த ஜடத்தை வளர்த்தி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது ரொம்ப காஸ்ட்லி. அன்னைக்கெல்லாம் இந்த பொட்டச்சிங்கிற அடிமைய காசை கொடுத்துதான் கட்டி கொடுக்கணும். ஏன் தெரியுமா? இதுக்குதான் கல்வி அறிவே இல்லையே, இதுதான் வேலைக்கும் போகாது. இதுங்களுக்கெல்லாம் படிக்க ஸ்கூல் இல்லாம படிக்க போலான்னு நினைச்சுக்காதீங்க. படிக்கிறதுக்கு எத்தனை ஸ்கூல் இருந்தாலும் இவங்க எல்லாம் படிக்க போக கூடாது. ஆட இதுக மட்டும் இல்ல, இதுகளை பெத்த அப்ப அவரும் போக கூடாது. அப்படி இருந்த உசிலம்பட்டியில இன்னைக்கு இத்தனை பேரு படிச்சிருக்கிறாங்க தெரியுமா?
உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன்.
நீ சாக போறேன்னு சொன்னல, சாகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை பக்கத்துல இருக்க ஃபெர்டிலிட்டி சென்டர் போயிட்டு வந்துரு, அப்புறம் வந்து செத்து போயிடு. அது ரொம்ப நல்லது. குழந்தை பிறக்காத அந்த காலத்து பெண்களை ஆட சொன்னா நம்ப மாட்டீங்க. கண்ணகிய சொல்லிட்டு இருக்கேன். காப்பியம் படிச்ச கண்ணகிக்கே அன்னைக்கு அதுதான் நிலைமை. அந்த பையனோட அம்மா சொல்லும், நம்ம வம்ச விருத்தி அடைய வேண்டாமா இந்த மலடிய கட்டிக்கிட்டு. யாரு? மலடி. மலடி. குழந்தை பிறக்க முடியாம இருந்த பெண்களுக்கு பேரு மலடி. அந்த மலடிங்கிற பேரை உங்க அம்மாக்கு வாங்கி கொடுக்காம நீ பிறந்துட்டல்ல, அதுக்கு வேண்டி செத்து போயிரு, அது ரொம்ப நல்லது. உங்க அம்மாவோட பேரை காப்பாத்தின பெருமையோட தான் நீ சாவேன்னு நான் நினைச்சேன். இந்த கூத்தாடி பையன் கூத்தாடி பையன் தான். இன்னைக்குதான் கோவமா பேசுற, இனி கோவமா தான் பேசுவேன். இந்த கூத்தாடி பையனை பார்க்க வந்தது அங்கே வந்து சாகிறது பெருமைன்னு பேசிட்டு இருக்கிறியே எருமை. உங்களை எருமைன்னு நான் திட்டக்கூடாதுக்கா, ஏன்னா நீங்க என்னை விட வயசுல மூத்தவங்க.
என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். என்ன எல்லாம் போன் பண்ணாங்க.
முத்துலட்சுமி ரெட்டி முத்துலட்சுமி ரெட்டின்னு ஒரு பெண் இருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? சாரி, தப்பா சொல்லிட்டேன். டாக்டர் முத்துலட்சுமி தமிழ்நாட்டின் முதல் பெண் மருத்துவர். படிச்ச டாக்டர் தான், பிராக்டிசிங் டாக்டர் கிடையாது. நீ படிச்சு கிழிச்சதே போதும், நீ ஒண்ணும் ஊசி போட்டு நொட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்ன சமூகம் தான் இது. இப்ப ஏற்பட்ட சமூகத்துல டாக்டருக்கு படிச்ச எங்க முத்துலட்சுமி அன்னைக்கு, அதாவது இந்த கூத்தாடி பையனுக்கு வேண்டி நீ சாகுறேன்னு சொன்னீங்கல்ல, ஒருவேளை நீங்க அன்னைக்கு சாகாம இருந்திருந்தீங்கன்னா, சரி பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பேரு தேவதாசி. நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, அங்க வர கூத்தாடிகளுக்கு முன்னாடி கூத்தாடிக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து கூத்தும் அடிக்கணும். அந்த கூத்து அடிக்கிறது கடவுளுக்கு செய்யற கூத்தாமா, அதுல ஒரு பெருமை. இந்த பெருமை வெங்காயம் எல்லாம் எங்க பிள்ளைங்களுக்கு வேண்டாம்னு சொன்னவங்க தான் டாக்டர் முத்துலட்சுமி. அன்னைக்கு பிறந்து எங்க மூவலூர் ராமாமிர்த அம்மையார் மாதிரி வாழ்ந்து செத்து போயிருந்தீங்கன்னா கூட, அவங்க யாரு தெரியுமா? அவங்க டாக்டர் முத்துலட்சுமி இந்த தேவதாசி முறை ஒழிப்புக்கு வேண்டி சட்டமன்றத்துல பேசினாங்கல்ல, அத மக்கள் மன்றத்துல பேசி பெரும் போராட்டங்களை நடத்திய ஒரு தேவதாசி பெண். அந்த சமூகத்துல இருந்தது எனக்கு பெருமைன்னு அவங்க சொல்லவே இல்லை. அந்த சமூகத்துல இருந்த மற்ற அனைத்து பெண்களையும் போராடி வெளியே கொண்டு வந்த ஒரு போராளி தான் நம்ம மூவலூர் ராமாமிர்த அம்மையார். ஒருவேளை எங்க மூவலூர் ராமாமிர்த அம்மையார் ஏதோ ஒரு கூத்தாடிக்கு வேண்டி நான் சாகுறேன் அப்படின்னு செத்து போயிருந்தா இன்னும் அந்த தேவதாசி முறை நடைமுறையில தான் இருந்திருக்கும். அப்படி இருந்திருந்தா இந்த அக்காவோட நிலைமை என்னவா இருந்திருக்கும்? கூத்தாடிக்கு வேண்டி சாவறது பெருமை.
தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு.
உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி தான் சொல்லணும் சொல்லிட்டா. அப்புறம் இன்னொரு முக்கியமான பொம்பளை ஒண்ணு இருக்கு, அதை பத்தியும் பேசிடுறேன். 12 வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க ராமசாமிங்கிற ஒரு ஆளுக்கு. அவரு அப்ப அப்படித்தான் இருந்தாராமா. அந்த அம்மாவும் பதி பக்தியில பட்டையை கிளப்பிட்டு இருந்த அம்மா தான். அதுக்கப்புறம் அந்த அம்மா என்னவா மாறிச்சு தெரியுமா? வைக்க போராட்டம் வைக்க போராட்டங்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது தாழ்த்தப்பட்ட ஆண்கள், நம்மளால இல்லைங்க, நம்மளாம் தான் தேவதாசிகளாச்சு. அந்த தாழ்த்தப்பட்ட ஆண்கள் ஒரு வழியா போகவே முடியாதாமா. எந்த வழியான்னு கேக்குறீங்களா? கோவில் கோவில் வழியா. இந்த ராமசாமி அதுக்காக பேசி ஜெயிலுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டாரு. போராட்டம் நடக்கணும்ல, அதுக்கு எங்க நாகம்மையார் நடந்தாங்க. ஒரு கூத்தாடி பயலுக்கு வேண்டிய ஒரு கூட்டத்துல சிக்கி சாகிறது பெருமை அப்படின்னு சொல்லல, அடிமைப்பட்டு கிடப்போருக்கு உரிமை வேண்டி நடந்தாங்க. பெண் தான் கள்ளிப்பால்ல இருந்து தப்பிச்சவங்க தான், கிட்டத்தட்ட வசதியா இருந்தவங்க தான். ஆனாலும் நமக்கு வேண்டி வீதியில வந்து போராடினாங்க. தந்தை பெரியார் அப்படிங்கிற ஒரு பொக்கிஷத்தை நம்ம கிட்ட கொடுத்தாங்கல்ல, அத பத்திரமா பாதுகாத்ததே அந்த அம்மா தான். இன்னைக்கு நாங்கெல்லாம் பெரியாருக்கு பயங்கரமான ஃபேன். ஒரு நாளும் பெரியாருக்கு வேண்டி சாகிறது எங்களுக்கு பெருமைன்னு எல்லாம் சொன்னது கிடையாது. பெரியார் எங்களை வாழ வைக்கிறதுக்கு தான் அவ்வளவு போராட்டத்தையும் நடத்தினாரு. ஐயோ, பெரியார் யாருன்னு சொல்ல மறந்துட்டேனே, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. ஏதோ ஒரு கூத்தாடி பையன் எங்கேயோ வராங்கிறதுக்காக அவனை வந்து பார்த்து சாகிறது பெருமைன்னு சொன்னீங்கல்ல, அந்த கூத்தாடி பையனுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா பெரியார் போட்டோ இருக்கும். அந்த கூத்தாடி பையனை பாக்காத, பின்னாடி இருக்குல்ல அந்த போட்டோ, அந்த போட்டோல இருக்கிறது யாரு, என்ன என்ன சொன்னாங்கிறத படிங்க. அவருதான் சொன்னாரு, ஏ எரும மாடு எரும மாடு, உன் சாஸ்திரத்தை விட, உன் கூத்தாடிய விட, அவன் காட்டுற கூத்தை விட, அவன் மூஞ்சியத்தான் நீ பாக்கணுங்கிறத விட, அந்த கூட்டத்துக்கே வந்து பெருமையா மிதிப்பட்டு சாகணுங்கிறத விட உன் அறிவு பெருசு, அதுல சிந்தின்னு சொன்னாரு. அறிவுன்னா இங்க இருக்கணும், அங்க இங்க இருக்கணும், அறிவு அறிவு. அந்த அறிவு உங்ககிட்ட சில கேள்விகளை கேட்கும். நான் கேட்கட்டா? உன்னோட அடுத்த வேலை சோத்துக்கு கூத்தாடி என்ன பண்ணா? உன் வீட்டுல அடுப்பெரிய கூத்தாடி என்ன பண்ணா? ஆனா கூத்தாடி வீட்டுல அடுப்பெரியறதுக்கு நீதான் காரணம். அடுப்பு மட்டும் இல்ல, அவன் வீட்டுல இருக்கிற ஆடிக்காருக்கும் நீதான் காரணம். கூத்தாடிக்கு வேண்டி உசுரவே விடுவேன்னு சொல்ற உனக்காக கூத்தாடி என்னைக்காச்சும் அவனோட படத்துல ஒரே ஒரு ஷோ ஃப்ரீயா போட்டிருப்பானா? முத நாள் முத ஷோ எல்லாம் கேட்கல, 30வது நாள் 30வது ஷோ தான் கேக்குறேன். செய்ய மாட்டானே, செய்ய மாட்டான். ஒரு நாளும் செய்யவே முடியாது. ஏன்னா அவன் நோக்கம் உன்னை மகிழ் வைக்கிறது இல்ல, உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்குறது. மிதிப்பட்டு சாவது பெருமை.
தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு.
நீ வேணா போய் செத்துப்போ, அது என்ன செத்துப்போ, செத்து போடி, போய் செத்துப்போ. ஆனா அதுக்கு முன்னாடி நான் சொல்றதை கேட்டுட்டு போய் செத்துப்போ. அரியலூர் அரியலூர்னு ஒரு ஊரு, அது அங்க அனிதா அனிதான்னு ஒரு பொண்ணு, 1176 மார்க் எடுத்த அனிதா. அன்னைக்கு இருந்த புதிய மனுநீதி சட்டமான நீட்டுக்கு எதிரான போராட்டம். நீ பிறந்தா தீட்டு, படிச்சா நீட்டு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு எதிரா சுப்ரீம் கோர்ட் வரையும் போய் போராடி ஜெயிக்க முடியாம போய் தற்கொலை பண்ணிக்கிட்டா. அந்த மரணம் இந்தியாவையே உலுக்கியது. 1176 மதிப்பெண் எடுத்த அந்த புள்ளனால டாக்டர் ஆக முடியாது அப்படிங்கிற நிலைமை இந்த ஊர்ல தான் இருந்தது. அன்னைக்கு இந்த கூத்தாடிக்கு இது என்னன்னே தெரியாது. அந்த அனிதாவின் மரணம் நீட்டுக்கு எதிரான போர்க்குரலவே எழுப்பி இருக்கு. இப்ப நீ சொன்னையே, நான் செத்து செத்து போனா எனக்கு கெத்து கெத்துன்னு, அடுத்த தடவையும் நீட்டு வரும். ஏதோ ஒரு மாணவி மன உளைச்சல் தாங்காம மரணத்தை தழுவுவா. அப்படி யாருமே மரணத்தை தழுவக்கூடாது, போராடுவோம் தான் நம்ம சொல்றோம். அப்ப நீ போய் செத்து போயிறேன். ஆன் பிஹாஃப் ஆஃப் this மாணவி, I like to suicide myself. இந்த கூத்தாடி பயலுக்கு வேண்டி கூட்டத்துல மிதிவிட்டு சாகிறத விட என் மரணம் மருத்துவ நுழைவு தேர்வுக்கு எதிராக இருக்குங்கிறது தான் பெருமை. அப்படி செத்தா நீங்க சொன்ன மாதிரி கெத்து. அதுக்கு நானே வீடியோ போடுறேங்கிற. சாகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, you carry on. சரி, இந்த கூத்தாடி என்ன கூத்தாடின்னு சொன்ன தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் அந்த கூத்தாடி இப்படி பேசுறதே தப்புன்னு ஒரு வீடியோ கூட போடல. இந்த விளக்கெண்ண தன்னை தற்காத்துக்கிறதுக்காக வெண்ண மாதிரி வீடியோ போட்டவன் சிஎம் சார் பழி வாங்குற மாதிரி இருந்தா என்ன பழி வாங்குங்க. இவரு பெரிய புடிக்கி நம்பி வந்த மக்களை காப்பாத்த தெரியாத கோழ பையன். இப்பவும் நடிகர் விஜய் மேல எனக்கு இருக்கிற கோபத்துக்கு காரணம், இதுக்கு எதிரா நீங்க ஒரு வீடியோ கூட போடல.
தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயார்.
தற்குறி தற்குறி தற்குறி, என்னடா லாஜிக் இல்லாம தற்குறின்னு கேட்டீங்கல்ல, இதுக்கு பேர் தானே தற்குறித்தனம். வேலை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னா அதுக்கு பேர் தற்குறித்தனம் இல்லாம வேற என்ன? இது வரைக்கும் நீங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் நாங்க இவருக்காக செத்தா பெருமைன்னு எத்தனை பேர் பேசியிருக்காங்க? ஒரு ஆளுக்கு எதிராவது நீங்க பேசியிருக்கீங்களா? ஏன் இதுக்கு எதிராலாம் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு வக்கில்லையா? ஏன் உங்க கேமராமேன் வெளியூர் போயிட்டாரா? இல்ல எடிட்டர் இங்க இல்லையா? இல்ல எழுதி குடுக்கற வேலைக்குதான் இது மேல அக்கறை இல்லையா? விஜய் ஒழுங்கா வீடியோ போடுங்க. தற்குறி தம்பிகளே தங்கச்சிகளே, இந்த மாதிரி கியானத்தனமா எதையும் பேசிட்டு இருக்காதீங்க. இதனாலதான் நம்மள எல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சமாச்சும் அறிவோட பேசி தொலைங்கன்னு. குறைஞ்சபட்சம் செல்பிஷாவாவதும் நீங்கெல்லாம் செத்து போனா எனக்கு யார் ஓட்டு போடுவாங்கன்னாவது ஒரு வீடியோ போடுங்க. உங்களுக்கோ இல்ல உங்க கட்சியில இருக்கிற யாருக்குமே ஒரு துளி கூட இந்த மாதிரி பேசுறவங்க மேல அக்கறையே கிடையாது. என் புருஷனை விட விஜயத்தான் பிடிக்கும்னு ஒரு பொம்பளை சொல்லுச்சுல்ல, அன்னைக்கே பேசாம விட்டீங்களா? சங்கீதா இத சொல்லியிருந்தா சந்தோஷமா அக்செப்ட் பண்ணிருப்பீங்களா? நீங்க தான் அக்மார் கூத்தாடியாச்சே. மொத முறையா மிகுந்த கோபத்தோட உங்ககிட்ட பேசியிருக்கேன். இது தப்புங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எந்த பெண்களையும் திட்டக்கூடாதுங்கிற அறிவு இருக்கு. ஆனா இப்படி பேசுறவங்கள திட்டாம என்னதாங்க பண்றது?
தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும். என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயார்.
அடுத்த தடவை அந்த கூத்தாடிய பார்க்க போறப்ப டாக்டர் முத்துலட்சுமியையும் மூவலூர் ராமாமிர்த அம்மையாரையும் நாகம்மையாரையும் அனிதாவையும் மனசுல வச்சுட்டு போங்க. சாகணும்னு முடிவெடுத்துட்டா செத்துருங்க. ஆனா நீங்க சாகிறது, உங்க சாவு எதுக்கானது யாருக்கானதுன்னு யோசிச்சுட்டு அப்புறம் என்ன வேணா பண்ணுங்க. நீங்க சாகரேன்னு பேசுனா அதை சந்தோஷமா கேக்குற கூத்தாடி பயிருக்காவா, இல்ல இந்த சமூக அவலங்களுக்கு எதிராவா? நீங்க மட்டும் இல்ல, யாருமே சாகறத பத்தி பேச வேண்டிய அவசியமே இல்ல. வாழறதுக்காக போராட்டத்துக்காக பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.